ஹலோ காய்ஸ், அப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மண்டைக்காடு வந்திருக்கோம். மண்டைக்காடு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு சமையல் பண்ணி என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ அந்த மூமெண்ட்டு ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் காமிக்கிறேன், எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா சோறு பொங்கிட்டே இருக்குது, சுட சுட சோறு பொங்கிட்டே இருக்குது அடுப்பில். நம்ம அண்ணன் தான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு.
மாஸ்டர் வந்து சார் தான்.
ஸோ இன்னொரு பக்கம் நம்ம அக்கா சிறப்பாக மீன் பொரிச்சிட்டே இருக்கிறாங்க. மீன் வாசனை வரவே இல்லை இது வரைக்கும்.
வடை சுட்டது அன்னைக்கு பாட்டி, இன்னைக்கு எங்க அக்கா வந்து மீன் சுடுறாங்க. சூப்பரா இருக்கும்ல?
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனவா பீஸு. நம்ம கனவா பீஸ் தான் இப்போ நம்ம நண்பர்கள் சேர்ந்து கழுவிட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரிப்புக்கு முழுக்க முழுக்க நமக்கு காரணமே நம்ம அண்ணன் தான், பிரிட்டோன்னு.
அப்படியே எல்லாரும்
பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அந்த ஐடியா கொடுத்ததுனால தான் இன்னைக்கு மண்டைக்காட்டில் வந்து நாங்கள் ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பண்ணிகிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னா இது என்னன்னு தெரியுதா? வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் தக்காளி வெட்டிட்டு இருக்காங்க. குடும்ப பெண்கள்
பொங்கல வெங்காயம்னு வைக்காதுங்க, பெயருக்கு அந்த
சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்டைக்காடு சமையல் பண்ணி என்ஜாய் பண்ணுற மூமெண்ட்டுக்கு நம்ம கூட யார் யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறீங்க. ஒவ்வொருத்தங்கள நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சவங்க இருந்தாங்க அப்படின்னா கமெண்ட்ல அவங்களோட பேரை நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? நண்பர் சிறில் ப்ரோ இருக்காரு.
அப்புறமா நம்ம ஏஞ்சல் சிஸ்டர் பிரிட்டோ அண்ணே, அப்புறம் இன்னொரு ஏஞ்சல் சிஸ்டர், கூடவே நம்ம trending traveller எங்கேயோ போயிட்டு இருக்காரு.
தம்பி எங்கேயோ போயிட்டு இருக்காரு ஆர்வம்.
நம்ம பியூட்டி ஆஃப் kumari ஜஸ்டின் அண்ணா,
அப்புறம் இந்த பக்கம்
சரண்யா அக்கா, அப்புறம் சாலு சிஸ்டர், பிரவீனா சிஸ்டர், கூடவே நம்ம பட்டு சனா அக்கா, இவங்க எல்லாரும் இருக்காங்க. டோமினிக் அண்ணாவோட தலைமையில் எழிலக்கா, ஏஞ்சல் அக்காலாம் சேர்ந்து சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க ஒரு பக்கம்.
இவங்கள தெரியும் மேக்ஸிமம், கபாலி அண்ணன், kanyakumari அபி ப்ரோ, ராகுல், நம்ம ரஞ்சித் ப்ரோ.
ஒரு பக்கம் நமக்கு ஃபிஷ் ஃப்ரை நடக்குது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது, எப்படி தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடிச்சல் குத்து மனம் குத்து. நீ அடி
ரொம்ப கஷ்டமான வேலைன்னா இந்த கனவா மீனை கழுவுறது தான். அந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாம் எப்படி தான் கழுவுறாங்களோ. இங்கே பாருங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு பாடா படுறாங்க. நாங்கள் பண்ண சமையல் கடவுளுக்கே பொருட்களே என்னவோ திடீர்னு மழை வந்துடுச்சு. பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கணும், டார்பாலாக பிடிச்சிட்டு மழைக்கு நடுவே ஒரு சமையல், செமையான ஒரு அனுபவம் தான். சரி, அப்படியே கொஞ்சம் நேரத்தில் மழையும் நின்றுடுச்சு. ஒரு சின்னதாக கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு அப்படியே சமையல் எல்லாமே முடிச்சிட்டோம்.
ஒரு வழியாக சாப்பாடெல்லாம் சமையல் முடிஞ்சாச்சு. இப்போது சாப்பிட தான் போயிட்டுருக்கோம். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நமக்கு முன்னாடி எல்லாம் முடிச்சாச்சு சாப்பாடு பாதி. இனிமேல் தான் நான் சாப்பிட போகிறேன். ஸோ எல்லாரையும் பார்க்கலாமா ஒரு வாட்டி? இதுக்கு மேலே முடிச்சாச்சு.
எரிப்பெல்லாம் எப்படி இருக்கு? டேஸ்ட் எப்படி இருக்கு?
பக்கா பக்கா.
பக்காவா இருக்கா?
எதிர்பார்த்த டேஸ்ட் வரல, இருந்தாலும் பரவாயில்ல.
கிடைச்சதே பெரிய விஷயம்.
உங்களுக்கு டேஸ்ட்லாம் எப்படி இருக்கு? ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் எப்படி?
சூப்பர்.
அண்ணே
அருமை அருமை,
உங்களோட கமெண்ட்ஸ்.
சூப்பரா இருக்கு.
தண்ணி தானே இப்போ வந்துடும். நமக்கானது. அண்ணா எப்படி இருந்துச்சு? வெறும் தயிர் மட்டும் தான் எடுத்தாரு. அண்ணன் வந்து மாமிசம் சாப்பிட மாட்டாரு. காய்ஸ், அப்போ ஒரு வழியா நம்ம சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. சாப்பிட்டு முடிஞ்சு இன்னைக்கு கிளம்ப போகிற சுச்சுவேஷன் தான். இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்மளோட பேஜை அப்படியே ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பார்க்கலாம். பாய்.
இருக்கிறது 15 ஆளு கூட இல்ல. இந்த 15 ஆளுக்கு 5 கிலோ அரி போட்டிருக்கு. 25 பேருக்கு போட வேண்டிய அரி. சாப்பாடு எல்லாம் மிச்சம்.
சரி, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு எப்படி இருந்துச்சு நாள்?
மண்டைக்காடு வந்துட்டோம், சமையலை முடிச்சிட்டோம், அப்படியே சாப்பிடவும் செஞ்சிட்டோம். அப்படியே போனால் எப்படி இருக்கும்? பீச்சு பக்கம் வராமல் இருந்தால் நல்லா இருக்கா இல்லை? அதான் பீச்சு பக்கம் எல்லாருமே வந்துட்டோம். இன்றைய நாள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக போச்சு. புதுசாக இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. அதாவது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நாங்கள் இந்த மாதிரி சமையல் பண்ண அனுபவம் எனக்கு இருக்குது. ஆனால் இது ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி மூமெண்ட்டோட பண்ணுறது. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் kanyakumari யோட கிரியேட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து பண்ணுறது வந்து ஃபஸ்ட் டைம். எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த அனுபவம். வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி சமையல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.